லெமன் ஜூஸ் பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா என்ன? ஆனால் ஹெவி சம்மரில் இவரோட ரேட்டு சொல்லவா வேணும்? போன வருஷம்லாம் ஒரு லெமன் 25 ருபீஸ்க்குலாம் நான் வாங்கியிருக்கேன். ஆனால் இந்த வருஷம்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லை. நினைக்கும் போதெல்லாம் லெமன் ஜூஸ் குடிச்சிட்டே இருக்கலாம். இந்த வீடியோவை லைக் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த சம்மருக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் இது செய்யறதுக்கு லெமனை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி ஜூஸ் எடுத்துக்கோங்க. எல்லா லெமனுமே இந்த மாதிரி ஜூஸ் எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த சீட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கோங்க. வடிகட்டக்கூடாது. அடுத்து ஒரு ஃப்ரை பேன்ல 200 ml water சேர்த்துட்டு இது கூட 500 கிராம் சுகர் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகர் நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஒயிட் ஒயிட்டா பபுள் வந்ததுக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதுல நம்ம எடுத்த லெமன் ஜூஸ்ல இருந்து 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யறதால கிறிஸ்டல் ஃபார்ம் ஆகாம இருக்கும். ஃபுல்லா சேர்த்துடக்கூடாது, அப்புறம் கசப்பாயிடும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இது நல்லா ஆற வச்சுக்கோங்க. இது கம்ப்ளீட்டா ஆறணுங்க, கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஹனி பதத்துல தான் இருக்கும். இப்போ இதுல நம்ம எடுத்து வச்ச லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இது ஒரு சொம்புல ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. இதுல நம்ம எடுத்து வச்சிருக்க லெமன் சிரப்பை சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான், லெமன் சிரப் சூப்பரா ரெடி ஆச்சு. இதை மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோரேஜ் பண்ணிக்கோங்க. 6 மந்த் வரைக்கும் நீங்க தாராளமா இதை யூஸ் பண்ணலாம். நீங்க ஜூஸ் போடுறதா இருந்தா இதுல இருந்து 2 டேபிள்ஸ் மட்டும் எடுத்து ஐஸ் கியூப்ஸ் இல்லைன்னா சில் வாட்டர்ல கலந்துட்டு குடிச்சிங்கன்னா ரொம்ப ரிஃப்ரெஷிங்கான லெமன் ஜூஸ் செமையா ரெடி ஆச்சு. நீங்க இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.